அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நான் Zeena Shahabdeen மன்சூர். குர்ஆனிய சிந்தனை ஜுஸ்உ அம்ம தப்ஸீர் தொடர். சூரா அன் நஸ்ர், வெற்றியின் போதான அடிப்படை ஒழுக்கம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத். இறைவனின் உதவியும் வெற்றியும் வந்துவிட்டால். வரஐத்தன்னாச யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா. மக்கள் கூட்டம் கூட்டமாக இறை மார்க்கத்தில் நுழைவதை நீர் கண்டால். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா. உமது இரட்சகனின் புகழ் கூறி அவனை துதி செய்வீராக, அவனிடம் பாவமன்னிப்பு கோர்வீராக. நிச்சயமாக அவன் பாவமன்னிப்பை மிகவும் ஏற்றுக்கொள்பவனாக உள்ளான். அறிமுக குறிப்புகள். இந்த அத்தியாயம் இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத் என்று அழைக்கப்படுகிறது. இமாம் இப்னு ஹிப்பான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுவதாக பதிவு செய்கிறார். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத் அத்தியாயம் இறங்கிய போது. சஹீஹ் இப்னு ஹிப்பான். மிக அதிகமான அல் குர்ஆன் பிரதிகளிலும் அல் குர்ஆன் விரிவுரை நூல்களிலும் இது அத்தியாயம் நஸ்ர் என அழைக்கப்படுகிறது. ஜாமிஉல் திர்மிதி ஹதீஸ் நூலில் அத்தியாயம் அல் ஃபத் என இதற்கு பெயரிடப்பட்டுள்ளது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த அத்தியாயத்தை தௌதி பிரியாவிடை அத்தியாயம் என அழைத்தார்கள். ஏனெனில் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்நாள் முடிந்துவிட்டது என உணர்த்தும் அத்தியாயமாக இது உள்ளது என அவர்கள் கண்டார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தூதை எத்தி வைத்து அது வெற்றி அளித்து மக்கள் இறை மார்க்கத்தில் சாரி சாரியாக நுழைகிறார்கள் என இந்த அத்தியாயம் கூறுவது இதனை காட்டுவதாக உள்ளது. இறங்கிய காலம். இந்த அத்தியாயம் மதீனாவில் இறங்கியது என்பதில் சந்தேகமில்லை. ஆயினும் மதீனாவின் எக்கால பிரிவில் இறங்கியது என்பது பற்றி பல வித்தியாசமான அபிப்பிராயங்கள் உள்ளன. ஒரு சாரார் இது கைபர் யுத்தத்திலிருந்து மீண்டு வரும்போது இறங்கியது என்கின்றனர். அதாவது ஹிஜ்ரி 7வது ஆண்டின் ஆரம்பத்தில் கைபர் யுத்தம் நிகழ்ந்தது. அந்த வகையில் அக்கால பிரிவில் இந்த அத்தியாயம் இறங்கியது என இந்த அபிப்பிராயத்தின்படி கூற முடிகிறது. ஹுனைன் யுத்தத்திலிருந்து மீண்டு வரும்போது இந்த அத்தியாயம் இறங்கியது என்று இன்னொரு அபிப்பிராயமும் உள்ளது. இந்த அத்தியாயம் ஹஜ்ஜத்துல் வதாவின் போது இறங்கியது என்பது மூன்றாவது அபிப்பிராயமாகும். இந்த வகையில் இது அல் குர்ஆனில் இறுதியாக இறங்கிய அத்தியாயம் என்பது பல அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்களின் கருத்தாகும். குறிப்பாக ஆரம்பகால அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியரான இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது கருத்தாகவும் இது உள்ளது. கீழ்வரும் அறிவிப்பு அதனை காட்டுகிறது. உபைதுல்லா இப்னு அப்துல்லா இப்னு அத்தபா அறிவிக்கிறார், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்னிடம், இப்னு அத்தபா, குர்ஆன் இறுதியாக இறங்கிய அத்தியாயம் எது என உமக்கு தெரியுமா என கேட்டார்.
அதற்கு நான், ஆம் தெரியும், அது இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத் என்றேன். அப்போது இப்னு அப்பாஸ், ஆம் உண்மையே சொன்னீர் என்றார்கள். விளக்கம்: இறுதி இறை தூதின் வெற்றியையும் அந்த வெற்றியின் போது வேண்டப்படும் நடத்தையையும் மூன்றே மூன்று வசனங்களில் மட்டும் விளக்கும் இந்த அத்தியாயத்தை இப்போது ஆழ்ந்து விளங்க முயல்வோம். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத், இறைவனின் உதவியும் வெற்றியும் வந்துவிட்டால். இவ்வசனத்தில் வரும் வெற்றி என்ற பிரயோகம் மக்கா வெற்றியை குறிக்கிறது என்பது அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் அனைவரதும் ஏகோபித்த கருத்தாகும். உண்மையில் 21 வருடகால நீண்ட போராட்டத்தின் பின்னர் தான் இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு தீபகற்பத்தின் அன்றைய தலைமையாக இருந்த குரேஷிகளையும் தலைமை நகரான மக்காவையும் வெற்றி கொண்டார்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது கோத்திரத்தின் உயர்வுக்காக உழைக்கவில்லை. அரபிகள் என்ற தனது சமூகத்தின் மேம்பாட்டை இலக்காக கொண்டு அவர்கள் பாடுபடவில்லை. மனித வாழ்வுக்கு அர்த்தம் தேடி, மனிதனின் பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடி அவர்கள் மிகுந்த மனக்கஷ்டத்திற்கு உட்பட்டார். அந்த மனநிலையின் அழுத்தத்தால் அவர் மக்களை விட்டு ஒதுங்கினார். ஹிரா என்ற மலைக்குகையில் நீண்ட பல நாட்கள் தியாகம் இருந்தார். அந்த நிலையில் ஒரு கட்டத்தில் தான் அவருக்கு இறை வழிகாட்டல் என்ற வேத வெளிப்பாடு நிகழ்ந்தது. அப்போது அவருக்கு வாழ்வின் அர்த்தம் புரிந்து மனிதனின் பிரச்சினைகளுக்கான தீர்வும் கிட்டியது. அந்த வேதத்தை சுமந்து மக்களது வாழ்வை சீர்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் அவர் முதலில் அவர் பிறந்த நகர் மக்களிடம் வந்தார். அப்போது அவர்கள் எதிர்ப்புகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியதாயிற்று. அவரை ஏற்றுக்கொண்டோர் ஒரு சொற்ப தொகையினராகவே இருந்தனர். அவர்கள் மிக அதிகமானோர் சமூகத்தின் அடிமட்டத்தைச் சேர்ந்தோரும் சமூகத்தில் செல்வாக்கு செலுத்த முடியாத இளைஞர்களுமாகவே இருந்தனர். இந்நிலையில் நீண்ட 13 வருடங்கள் மக்காவில் சித்திரவதைகள், கொடுமைகள், பரிகாச பேச்சுக்கள், அபாண்டங்கள் என்பவற்றை அனுபவித்தவாறு அவர் பாடுபட்டார். இறுதியில் அவரும் அவரைச் சேர்ந்தவர்களும் எதிர்ப்பின் கடுமையை தாங்க முடியாது மதீனாவுக்கு தப்பி ஓடிச் செல்ல வேண்டியதாயிற்று. மதீனாவிலும் மக்காவிலும் தலைமைகள் அவர்களை விடவில்லை. பல போர்களை அவர்கள் மீது அவர்கள் தொடுத்தார்கள். தம்மை காத்துக்கொள்ள அந்த போர்களை தம்மிடமிருந்து கொஞ்ச வளங்களோடாயினும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியதாயிற்று. இப்படி தொடராக 8 வருட காலங்கள் கடுமையாக உழைத்ததன் பிறகுதான் அவர்கள் வெற்றியை சாதித்துக் கொள்ளும் நிலை தோன்றியது.